கண்ிளை கண்ணூறு உங்க குடும்பத்து மேல வீட்டு மேல தொழில் மேல செல்வத்து மேல உங்க குடும்பத்துல விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் வருது அந்த ஒவ்வொரு மாதம் ஒரு சுத்தமான திஷ்டி தோஷ ஹீலிங் பரிகாரத்தை சொல்லி தந்துட்டு இருக்கிறேன் வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த பரிகாரத்தை செய்ய நிச்சயமாக உங்க மேல இருக்கக்கூடிய திஷ்டிகள் எல்லாம் காணாமல் போகும் ஆம் கல்லடி பட்டாளும் தான் கண்ணடி படாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அந்த கண்ணால் தான் திஸ்டி கண்ணுறு ஈவில் ஐ அப்படின்னு சொல்றாங்க அது பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த தடையை போக்குவதற்கு ஒவ்வொரு மாதமும் கடைசி நாளில் தமிழ் மாதம் கடைசி நாளில் விசு சுத்தி போடணும் அஞ்சு தீக்குச்சி எடுத்துக்கோங்க ஓம் ரிங் நசி நசின்னு மனதில் சொல்லிட்டு அந்த அஞ்சு தீக்குச்சியும் பத்திக்கிட்டு உங்க முகத்தை எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை ஓம் ஓம் ரிங் ரிங் நசி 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 எட்டு முறை சொல்லி அப்படின்னு ஊதி விடுங்க இதனால உங்க முகத்துல இருக்கக்கூடிய திசியோஷங்கள் கழியும் அக்னியை வச்சு ஹீலிங் அதற்கப்புறம் கை நிறைய கல்லூப்பை எடுத்து குளிக்கிற போட்டுங்க அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சமளத்தை எடுத்து முகத்துல புடநீல கழுத்துல மார்பல தேய்ச்சிட்டு அந்த உப்பு தண்ணி கூலிகளை குளித்து விட்டு நெற்றி முழுவதும் திருநீர் வையுங்கள் இதை வைத்த பிறகு இந்த மாசத்துல என்னை நோக்கி வந்த எல்லா விதமான கஷ்டம் நஷ்டம் கடன் சத்துருகள் அத்தனையும் அழியட்டும் என்று வேண்டிக் கொண்டு உறங்கச் செல்லுங்கள் நல்லது நடக்கும் அடுத்த நாள் கார்த்திகை ஒண்ணு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோட தொடங்குது உங்களுக்கு நல்லது நடக்கும் இந்த சக்தி மிக்க பரிகாரத்தை செய்து பாருங்கள் கைமேல் பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் உங்கள் வாழ்வு நல்லா இருக்கணும்னா எதிர்மறையை தவிர்க்கணும் எதிர்மறையை தவிர்க்கக்கூடிய சக்தி மிக்க பரிகாரத்தை செய்து பாருங்கள் நல்லது நடக்கும் வரும் சனி ஞாயிறு சென்னையில் என்னை சந்திக்கலாம் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் வாழ்க